ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம செம்ம டேஸ்ட்டான புதினா சாதம் செய்யலாமா? அதுக்கு ஒரு தட்டு நிறையா புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி ரெண்டுத்தையும் சேர்த்தே ஆட் பண்ணிக்கோங்க. இன்னொரு தட்டில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி அதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு துருவன தேங்காய் தேங்காய் வந்து அரைச்சி தேங்காய் பால் எடுக்கணும். இந்த கொத்தமல்லி புதினா கூட இந்த இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு குக்கரில் கொஞ்சமாக நெய், அப்புறமா எண்ணெய் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகா இதை வந்து கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் வந்து நல்லா வதங்கணும். இதில் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இது கிளாஸ் மாதிரி நல்லா வரும்னு சொல்லுவாங்க இல்லையா ஆனியனு, அந்த மாதிரி வர வரையும் நல்லா வதக்கணும். அது வதக்குனதுக்கப்புறமா நம்ம இந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கணும். இந்த பேஸ்ட் திக்காக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக ஆக்கிடாதீங்க. இந்த பேஸ்ட்டு போட்ட உடனே ஒரு மாதிரி கொத்தமல்லி ஸ்மெல்லும் புதினா ஸ்மெல்லும் சேர்ந்து வரும். அது ஒன்றும் இல்லை, கிண்டி விட்டோடனே அது அந்த ஸ்மெல் வந்து போயிடும், ரா ஸ்மெல் இருக்கும், அவ்வளோதான். இது நல்லா சுருளில் கிண்டணும். நம்ம இடையில வேணால் லைட்டாக நெய் இல்லைனா எண்ணெயை விட்டுட்டு கிண்டலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்கிட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பாலை தான் ஆட் பண்ண போகிறோம். ஆனால் இது தேங்காய் பாலை வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மட்டும் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். முன்னாடியே ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு மாறிடும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலை ஆட் பண்ணிவிட்டு மீதி ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இது நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு அது அரிசியை ஆட் பண்ணிட வேண்டியதான். அரிசி வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசியை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசியும் இது கூடயே நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அடியில் வந்து எந்த ஒரு அடி பிடிச்ச இதுவும் இல்லாமல் அதை நல்லா கிண்டி எடுத்துகிட்டு அப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ண வேண்டியதான். ரெண்டு விசில் அளவுக்கு ஃபஸ்ட்டு விசிலை வந்து ஃபுல்லில் வச்சுட்டு செகண்ட் விசிலை வந்து சிம்மில் வச்சு விசில் வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம் கூட, இன்னும் அஞ்சு நிமிஷம் போல் அதிகமாக சிம்மிலே வச்சு எடுத்துட்டால் நம்மளுக்கு செம்ம டேஸ்ட்டான புதினா ரைஸ் ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா வெந்து வந்திருக்கு, அடி எதுவுமே பிடிக்காமல். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.